வணக்கம். பாவம் புண்ணியம் பகுதி பத்து. இப்போ பாவம் புண்ணியத்தில் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரோங்க. அப்படி சொல்லிட்டு வரும்போது ஒருத்தர் கேட்குறாரு, ஏங்க எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் சேவை சேர்த்து புண்ணியம் தானே அப்படின்னு கேட்குறாரு அவர். புண்ணியம் கிடையாதுங்க, கடமை. புண்ணியங்கிறது வேற, கடமைங்கிறது வேற. இப்போ உங்கள் உதாரணமாக உங்கள் அப்பா அம்மா உங்களை பெற்றுக்கிறாங்க. பெற்றுக்கிட்ட பிறகு உங்களை தூக்கி போட்டால் போகிறாங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சு வளர்த்து ஒரு ஆளாக்கி விட்டுடணும் அப்படிங்கிற ஒரு கடமை, பொறுப்பு. ஏன் உங்களை தூக்கி போட்டு போகலாமே? அவங்களுக்கு தேவையே இல்லையா உங்களை வளர்த்து விடணுன்ட்டு? அது அவசியம் இல்லாத்துங்க. வயிற்றுல இருக்கிற வரைக்கும் தான் அவங்க பொருள். வெளியே வந்துட்டால் நீங்கள் யாரோ அவங்க யாரோ. உங்கள் பசிக்கு அவங்க சாப்பிட முடியாது, அவங்க பசிக்கு நீங்கள் சாப்பிட முடியாது. அப்படி இருக்கும்போது அது எப்படி உங்களுக்கு புண்ணியமாக போகும்? சரி, பிள்ளைக்கு சாப்பாடு போடுறாங்க, அது அப்பா அம்மாவுக்கு புண்ணியமாக போகும்னு பார்க்குறீங்களா? அதுவும் கிடையாது. எல்லாமே கைமாறு தான். பத்தொம்போது இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் உங்களை வளர்க்குறாங்க, எல்லாத்தையும் செய்கிறாங்க. கடமை, என்னுடைய கடமை நான் செஞ்சுட்டு போகிறேன், இதுதான் சொல்லுவாங்க. கடைசியாக கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் போது சொல்லுவாங்க, என் கடமை முடிஞ்சிருச்சு, கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன் அப்பா, என் கடமை முடிஞ்சிருச்சுடாப்பா. பொண்ணோ பையனோ எனக்கு கடைசியாக ஒரு கடமை இருக்குது, நான் எப்படியாவது ஒருத்தி கையில் ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்தேன்னா என் கடமை முடிஞ்சிருச்சு சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ இதெல்லாம் கடமை, புண்ணியம் கிடையாது. அப்போ புண்ணியம் எதுங்க போய் சேரும்? உங்கள் அப்பா அம்மாவுக்கு புண்ணியம் அவங்களுக்கு வேணும்னா அவங்க உடம்ப அவங்க பார்த்துக்கணும்.
சும்மா டெலிட் பண்ணிட்டேன் வீடியோ. அட்ரஸ் புதுசாக
அவங்கள வருத்தி உங்களுக்கு செஞ்சாங்கன்னா அது பாவமே. உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேட்டுங்களா. இப்போ சாப்பாடு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது. நாலு பேர் வீட்டில் இருக்கிறாங்க.
ஜெய்
அம்மா என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் சாப்பிட்ட பிறகு நம்ம சாப்பிடுவோம், முதல்ல குழந்தைங்களாம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே இருப்பாங்க. முதல்ல குழந்தைங்க போட்டு அப்புறம் நம்ம சாப்பிடலாம். குழந்தைங்க சாப்பிட்டாங்க, அதில் கொஞ்சம் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிறத சரி பாதியாக அப்பா அம்மா ரெண்டு பேரும் பங்கிட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க.
சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் நைன்
அதனால் என்ன ஆகுது, அவங்க வயிறு நிறைய சாப்பிடாம இரு படுக்கிறதுனால அவங்களுக்கு தான் கொஞ்சம் பக்க விளைவுகள், தூக்கம் வராது,
நம்பர்னா பாஸ்வேர்டு நீங்கள் தான் கூகுளில் போட்டு.
வெடிகாலத்திலே பசி எடுத்துக்கும். வயிற்றுல ஈரம் இருந்தால் தாங்க தூக்கம் வரும். அப்போ வயிற்றுக்கு ஈரம் இல்லைன்னா அது பாவத்தில் போய் சேரும். இந்த மாதிரி தாங்க. இப்போ உங்களை வருத்தி இந்த குழந்தைங்களை வளர்க்குறதுனால உங்களுக்கு புண்ணியமே இல்லை, அது ஒரு கடமை. அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கும். குழந்தைங்களை வறுத்துக்கிட்டு பெற்றவங்களை காப்பாற்றுறது அது புண்ணியமே கிடையாது, அது கடமை. உங்களை எப்படி இருபது முப்பது வருஷம் வளர்த்து அவங்க கடமையாக்கி ஒருத்தர் கையில் பிடிச்சி கொடுக்குற வரைக்கும் அவங்க கடமையாக இருந்தது, அதே மாதிரி உங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் கொண்டு போய் அடக்கம் பண்ணுற வரைக்கும் அவங்களுடைய கடமை. அது திருப்பி செஞ்சே ஆகணும். அப்படி செய்யாமல் விட்டாங்கன்னா அதுவும் அதுதான் திருப்பி கைமாறல அவங்களுக்கே வந்து சேரும். உங்கள் அப்பா அம்மா நீங்கள் பார்த்துக்கலாம், அடுத்தது அவங்களுக்கு அதே நிலமை தான். பாவம் புண்ணியம் அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி.